விஜய் டிவியின் சிறகடிக்க ஆசை சீரியலில் பரபரப்பின் உச்சமாக கதைக்களம் ஒளிபரப்பாகி வருகிறது. விஜயா ரோஹிணி பிரச்சனையை தீர்க்க அண்ணாமலை தனது அம்மாதான் சரியான ஆள் என அவரை வீட்டிற்குள் அழைத்து வருகிறார். பாட்டி வீட்டுக்கு வந்ததும் மனோஜிற்கு அறிவுரை கூறுகிறார். அதோடு ரோஹிணி விஜயாவை ரோஹிணி, நான் வீட்டிற்கு வர வேண்டும் என்றால் ஒரு கண்டிஷன், யாரும் என்னை அடிக்க திட்டக்கூடாது, என்னை கேள்வி கேட்க உனக்கு மட்டும்தான் உரிமை உண்டு என்கிறார். பின் நாளைய எபிசோடிற்கான புரோமோவில் வீட்டிற்கு வந்த ரோஹிணியை பார்த்ததும் விஜயா செம கோபத்தில் மாறி மாறி அடிக்கிறார். திடீரென மனோஜ் விஜயாவை பார்த்து ரோஹிணியை அடிக்காதீர்கள், அந்த விஷயம் எனக்கு ஏற்கெனவே தெரியும் என கூறி ஷாக் கொடுக்கிறார். உடனே விஜயா செம கோபத்தில் மனோஜை அடித்து போய் கூறாதே என அடிக்கிறார்.